மும்மொழி கொள்கை. மூணாவதா ஒரு மொழியை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் படிக்கணும்னு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். மூணாவது மொழி விருப்ப மொழின்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல ஒரு அரசு பள்ளிக்கூடம் இருக்கும். அந்த அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு ஐம்பது பசங்க போய் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது பசங்களும் தமிழ் இங்கிலீஷ் படிப்பாங்க. மூணாவதா ஒரு விருப்ப மொழி தேர்வு செஞ்சே ஆகணும்ல. அப்ப மூணாவதா ஒரு விருப்ப மொழி, அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு மொழியை ஏதாவது ஒண்ணு கேட்கணும்னு வச்சுக்கோங்க. நான் போய் அண்ணா நான் மூணாவது விருப்ப மொழியா நான் தெலுங்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். என் நண்பர் ஒருத்தர் போய் நான் அந்த மூணாவதா விருப்ப மொழி இருக்குல்ல அதுக்கு நான் கன்னடத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லலாம். ஒரு மலையாளம் பேசக்கூடிய சகோதரர் மூணாவது விருப்ப மொழியா நான் அந்த மலையாளத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லலாம். ஆனா அதற்கான வாய்ப்புகள் அரசு பள்ளிக்கூடத்துல இருக்குதா அப்படின்ற கேள்விதான் நம்ம முன்வைக்கணும். ஒரு திட்டத்தை அரசாங்கம் முன்மொழியுதுன்னு சொன்னா அதற்கான அடித்தளத்தை உருவாக்கி விட்டு அதற்கு பின்னாலதான் இந்த திட்டத்தை முன்மொழிவார்கள். இவங்க என்ன அடித்தளத்தை விதைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, கடந்த மூன்று ஆண்டுகளா ஒன்றிய பட்ஜெட் வருது இல்ல, அந்த ஒன்றிய பட்ஜெட்ல ஹிந்தி ஆசிரியர்களுக்கு மட்டும் முதல் பட்ஜெட்ல ஐம்பது கோடி ஒதுக்குனாங்க, ரெண்டாவது பட்ஜெட்ல எண்பது கோடி ஒதுக்குனாங்க, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பட்ஜெட்ல நூத்தி பத்து கோடியை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்தி ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக ஒதுக்கி இருக்கிறது. தமிழ் பேசக்கூடிய, தமிழை பாடமாக எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கோ மலையாளத்தையோ கன்னடத்தையோ பிராந்திய மொழிகளையோ பேசுவதற்கு, அதை பாடமாக நடத்துவதற்கு, ஆசிரியர்களை தயார் செய்வதற்கு ஒரு ரூபாய் கூட நிதியை ஒதுக்காம திட்டமிட்டு இந்தியை திணிப்பதற்காக மும்மொழி கொள்கை என்ற பேரில் தமிழ்நாட்டுடைய மொழி உரிமைகளை இன்னைக்கு கை வைத்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாடு இன்றைக்கு தனித்து விளங்குதுன்னு சொன்னா நாம் தூக்கி பிடித்த இருமொழி கொள்கை காரணம். பேரறிஞர் அண்ணா நமக்கு தந்துவிட்டு போன இருமொழி கொள்கை காரணம். அந்த இருமொழி கொள்கைக்கு உலை வைக்கக்கூடிய வேலையை இந்த மும்மொழி கொள்கை வழியா செய்யறான். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத இந்த தமிழ்நாடு ஜிஇஆர்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய சராசரி எவ்வளோ ஜிஇஆர்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறு சதவீதம். ஆனா தமிழ்நாட்டை மட்டும் அதிலிருந்து பிரிச்சு தமிழ்நாட்டுடைய ஜிஇஆர் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது சதவீதத்தை தமிழ்நாடு எட்டி இருக்கிறது. அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய இருமொழி கொள்கை. நேற்றைக்கு கர்நாடகத்துடைய முதலமைச்சர் சித்தாராமையா என்ன சொல்றாருன்னா, நாங்க இருமொழி கொள்கையை விட்டுட்டு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டோம். அந்த மும்மொழி கொள்கையால என்ன ஆச்சுன்னு சொன்னா தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் ஹிந்தி பாடத்துல தோல்வி ஆயிட்டாங்க. அந்த தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எங்களுக்கு இருமொழி கொள்கை வேண்டும்னு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்லாம் பேசுறாங்க. பெருமதிப்பிற்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி இந்தியா முழுக்க கல்விக்குன்னு ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கின நிதி எவ்வளோன்னா எழுபத்தாறாயிரம் கோடி தான். ஆனா தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பெரும் அக்குறை கொண்டுடைய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நாற்பத்தாறாயிரம் கோடியை ஒதுக்கி ஒன்றிய அரசாங்கம் தரலைனாலும் பரவாயில்ல, எங்க மாணவர்களுக்கான நலத்திட்டங்களை நாங்களே செயல்படுத்துவோம் சொல்லியிருக்கிறார்கள்னா இந்தியாவிலேயே சுயமரியாதையும் தன்மானமும் மிகுந்த ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார். அதுதான் ஒன்றிய பிஜேபி சர்க்காருக்கு உறுத்துகின்றதா இங்க செய்தி. தமிழ்நாடு எங்களெல்லாம் எதுக்குறதுனால என்ன சாதிச்சிட போறீங்க, தமிழ்நாடு இணக்கமா இருக்கணும்னு சொல்றாங்கல்ல. ஆனா ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கு. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, பொது கல்வியில, ஆண் பெண் சமத்துவத்துல, பொது சுகாதாரத்துலலாம் இந்தியாவிலேயே எந்த மாநிலம்லாம் சிறந்து விளங்குதுன்னு ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் அறிக்கையை விடு. அதுல பொது கல்வி, ஆண் பெண் சமத்துவம், இங்க இருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துலலாம் எந்த மாநிலம் சிறந்து இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு தான் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து நிதி வராமல் போனாலும் தமிழ்நாட்டுடைய பெருமதிப்பிற்குரிய முதலமைச்சருடைய நிர்வாக திறத்தால் தமிழ்நாடு எல்லா துறையிலும் வளர்ந்து வந்து கொண்டிருக்கு.